அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துஆக்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம ஒரு ஒரு துஆக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம ரெண்டாவது துஆவை பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிய லிமா அவுதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபவு சல் ஜத்தி மின்கல் ஜத். அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய தமிழ் அர்த்தத்தை பார்த்துடலாம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. எல்லா புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இறைவா, நீ கொடுத்ததை தடுப்பவர் யாருமிலர், நீ தடுத்ததை கொடுப்பவர் யாருமிலர். எந்த செல்வரின் செல்வமும் அவருக்கு உன்னிடம் பயன் அளிக்காது. அறிவிப்பாளர் முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரில் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்து இருங்கள். தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துஆக்களை ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.